தகுடுன்னா தமிழ்நாட்டுக்கு தெரியும், தலைவன் தங்க ஊருக்கு.
ஐயா, உள்ள வரலாங்களா ஐயா?
Yes, come on. ஐயா வணக்கம் ஐயா. வாயா சண்முக சுந்தரம், உக்காரு. ம் அப்புறம் ஐயா நல்லா இருக்கீங்களா? வர சொல்லியிருந்தீங்களாம்ல. அப்புறம் எப்படி இருக்க? ஒரு வேளை வீடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு போல் இருக்கு. வீடு கட்டணும்னு சொல்லி லோன் வாங்க லோன் வாங்கி ஆறு மாசம் ஆகுது. மூணு மாசம் டியூ தான் கட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கட்டவே இல்லை. அது கொஞ்சம் அப்படியே சிமெண்ட், செங்கல், ஜல்லி அதெல்லாம் கொஞ்சம் செலவு அதிகமா போச்சுங்க ஐயா. வீடு கட்டும் போது இருந்த வேகம் லோனு கட்டும் போது இல்லையே. வீடு கட்டும் போது கொத்தனாரு, சித்தாளு, பிளம்பரு, எலக்ட்ரீஷியன் எல்லாரும் சேர்ந்து கட்டினாங்க. ஆனா அந்த பாழா போன லோனை மட்டும் நான் மட்டுமே கட்ட வேண்டியதா இருக்கு. அதுக்கு என்ன கொத்தனாரு, சித்தாளு, பிளம்பர் எல்லாம் சேர்ந்து உன் கடனை அடைப்பாங்க? சட்டு கடனை அடைக்கிற வழியை பாரு. ம்.